ஸுவர்ணாபதிவ்யாம்பரைர்பாஸமானாம் க்வணத்கிங்கிணீமேகலாசோபமானாம் லஸத்தேமபட்டேனவித்யோதமானாம் கடிம்பாவயேஸ்கந்ததேதீவ்யமானாம்.
ஓம் நமச்சிவாயம். சிவதாசன் ஜெகநாதன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இதுவரை சுப்பிரமணிய புஜங்கத்தில் ஒம்பது ஸ்லோகங்களை பார்த்து விட்டோம். இன்றைக்கி பத்தாவது ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். இந்த நேற்றுக்கு நம்ம பா இதற்கு முன் நம்ம பார்த்த இந்த ஒன்பதாவது ஸ்லோகத்தில் சிவ முருகப்பெருமானுடைய பாதார விந்த மகிமை பற்றி ஒரு அழகான ஒரு ஸ்லோகம் பார்த்தோம். இந்த அவருடைய பாதத்தை தாமரை மலர்களுக்கு ஒப்பிட்டு ஒரு தடாகத்திலே ஒரு மலர்ந்திருக்கின்ற சிவந்த அழகிய பெரிய தாமரை மலர் போன்ற அந்த பாதம், இந்த பாதத்தை சுற்றி நிறைய வந்து அந்த அந்த மலர்களை சுற்றி நிறைய வண்டுகள் மொய்க்கின்றன. அந்த மலர்களை சுற்றி அந்த தடாகத்திலே நிறைய ஹம்சப்பறவைகள், அன்னப்பறவைகள்லாம் நீஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வண்டுகள் அந்த தாமரை மலரிலே ஊறுகின்ற தேனை அருந்துவதற்காக வந்து எல்லாம் அந்த தேனை உண்டு மகிழ்கின்றன. இந்த அன்னங்களெல்லாம் வந்து அந்த தாமரை மலர்களை சுற்றி சுற்றி வருகின்றன என்பது சொன்னார். அதாவது இங்கே என்ன உருவகப்படுத்துகிறான்னா, முருகப்பெருமானுடைய முருகப்பெருமானுடைய தாமரை பாதங்களை சுற்றி பல அடியார்களும் பல உயர்ந்த ஞானிகளும் பல முனிவர்களும் இருக்காங்க. அவங்கெல்லாம் அன்னப்பறவையை போன்றவர்கள். ஏன்னா பறவைகளில் உயர்ந்தது அன்னம். ஏன்னா அது வந்து அதற்குடைய குணங்கள் சிறப்பு வாய்ந்தது. வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும், எப்பொழுதும் துணையோடு இருக்கும். அது வந்து பாலையும் தண்ணீரையும் பிரித்து தாளை மட்டும் உண்ணக்கூடியது. அப்படிப்பட்ட உயர்ந்த குணங்களை உடையது. அப்படிப்பட்ட உயர்ந்த குணங்களை உடையவர்கள் இருக்கிறாங்க. அது மாதிரி வண்டுகள் என்பது அந்த ஜீவாத்மாக்கள், இந்த உலகத்தில் உள்ள ஜீவாத்மாக்கள் வண்டுகளாக அங்கே வந்து உருவகப்படுத்தப்பட்டு அங்கே அந்த தாமரையிலே மலர்கின்ற தேன், அந்த பெருகின்ற தேன் வந்து சிவ முருகப்பெருமானுடைய கருணை. அந்த கருணையை உண்டு அடைவதற்காக வண்டுகள் எப்படி தேனை உண் உண்பதற்காக சுற்றி சுற்றி வருதோ அதே மாதிரி பல ஜீவாத்மாக்கள் ஜீவராசிகள் எல்லாம் அவர் முருகப்பெருமானுடைய திருவடிகளை சுற்றி வர்றாங்கன்னு அழகாக சொன்னாங்க. இன்றைக்கி நம்ம வந்து அப்புறம் வந்து அந்த அதுக்கு முன்னாடி நம்ம சொன்னது அவருடைய பள்ளி அறை எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் அதுக்கு முன்ன நம்ம சொன்னது அந்த கடற்கரை எப்படி இருந்தது, அதுக்கு முன்னே சொன்னது அந்த குகையெல்லாம் எப்படி இருந்துச்சு, வள்ளி குகை எப்படி இருந்துச்சு, அப்புறம் வந்து எப்படி அந்த கோயில் அமைப்பு இருந்து, இதெல்லாம் நம்ம ப வரிசையாக நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம். இப்போ வந்து நம்ம நேத்தியிலிருந்து போ முதல் இதுக்கு முன் நம்ம பார்த்த ஒன்பதாவது ஸ்லோகத்திலிருந்து பாதாதி கேச வர்ணனையாக முருகப்பெருமானுடைய அழகை நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம், ஆண் தெய்வங்களை பாதாதி கேசமாக வர்ணனை பண்ணுவாங்க, பெண் தெய்வங்களை கேசாதி பாதமாக வர்ணனை பண்ணுவாங்க. அப்போ இந்த சம்பிர இது ஒரு சம்பிரதாயம். இது வந்து மூன்று விதமாக வந்து இறைவனை வணங்கணும். ஒன்று கேசாதி பாசமாக வர்ண வேண்டும், தியானிக்கணும். பாதாதி கேசமாக வர்ண வர்ணனை பண்ணணும். அப்புறம் அவர்களுடைய பெருமைகளை ஞா நாம சங்கீர்த்தனம் மூலமாக அங்கே நம்முடைய பக்தியை வெளிப்படுத்தணும். இந்த மூன்றும் பக்தியை ஏற்படுறதுக்கும் அது வளர்க்க அது வளர்ப்பதற்கும் முக்கியம்னு பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க. அப்போ இப்போ இந்த இன்னைக்கு வந்து பகவானுடைய அந்த ரூபத்தை சொல்லும்போது முதல் ரூப கா பாதத்தை பார்த்துக்கிட்டோம். பாதத்துக்கு மேலே வருவது இடுப்பு. இன்றைக்கி இடுப்பு பகுதியை பற்றி ஒரு அழகான ஸ்லோகம் சொல்கிறாரு. அதை வந்து நான் ஸ்லோகத்துக்கு சொல்கிறேன், கேட்டுங்க. ஸ்வர்ணாம் பதிவ்யாம்பரை பாசமானாம் க்வணத்கிங்கிணீ மேகலா சோபமானாம் லசத்தேம பட்டேன வித்யோதமானாம் கடிம்பாவையே ஸ்கந்ததே தீபியமானாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அந்த வித்யோதமானாம், வித்யோதமானம் அப்படின்னா நான் தியானம் செய்கிறேன் அப்படிங்கிறாரு. வித்யோதமானாம் கடிம்ப க தீப், அதாவது லசத்தேம பட்டேன வித்யோ வித்யோதமானாம் அப்படிங்கிறாரு. இப்போ இது இந்த இடுப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, இடுப்பில் வந்து ஆபரணங்கள் போட்டிருப்பாங்க. அது மேகலைன்னு ஒரு ஆபரணம் இருக்கும். அந்த மேகலை வந்து ஒரு பட்டையில் வச்சு கட்டியிருப்பாங்க. ஒரு பட்டை மாதிரி பெல்ட்டில் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பட்டையிலால் அந்த மேகலத்தை அந்த மேகலையை இடுப்பிலே அதை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு மேலே வஸ்திரங்கள் போட்டிருப்பாங்க. அந்த வஸ்திரங்கள் வந்து முருகப்பெருமானுடைய வஸ்திரங்கள் உயர்ந்த வஸ்திரங்கள். அது அதனால் ஜரிகை வஸ்திரங்கள், ஜரிகையான வஸ்திரங்கள். அந்த ஜரிகையான வஸ்திரங்களினால் அவருடைய இடுப்பு மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடுப்பு எதுன்னா அது வந்து கடி அது வந்து கடிம்பாவையே அப்படிங்கிறார். கடிம்பாவையே, கடிம்னா இடுப்பு, கடிம்னா இடுப்பு, பாவையேன்னா நான் தியானம் செய்யக்கூடிய இடுப்பு. நான் வந்து எப்போ பார்த்தாலும் முருகப்பெருமானுடைய உருவத்தே தியானம் பண்ணுறேன். அந்த இடுப்பும் ஒரு பகுதி. அவருடைய வந்து நான் பாதாதிகேசும் முருகப்பெருமானை நினைத்து தியானம் பண்ணுறேன். அதில் கடிம்பாவையே நான் இடுப்பையும் தியானம் பண்ணுறேன். அந்த தியானத்தை, அந்த இடுப்பை பண்ணக்கூடிய, நான் தியானம் பண்ணக்கூடிய அந்த இடுப்பில் பார்த்தீங்கன்னா அதை தான் இப்போ விரிப்பாக சொல்கிறாரு. அந்த இடுப்பில் வந்து மேகலைங்கிற ஆபரணத்தை அணிஞ்சிருக்காரு. அதற்கு மேலே அந்த ஆபரணத்தை கட்டுவதற்காக ஒரு பட்டை மாதிரி ஒரு பட்டை அணிஞ்சிருக்கிறாரு. அதனால் லசத்து, அது அந்த அந்த பட்டை வந்து ரொம்ப ஒளிரும் தங்கயமான லசத்தே லசத் ஹேம பட்டை. ஹேமம்னா தெரியும் உங்களுக்கு, ஹேமம்னாக்கா தங்கம், லசத்துனா வெளிரும், மின்னுக்குடுது, மின்னக்கூடிய பட்டேன ஒரு பட்டை. அந்த பட்டையை வந்து அதில் இந்த மேகலாபரணம் அது ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே வந்து ஆவ வஸ்திரம் போட்டிருப்பார். அந்த வஸ்திரம் வந்து என்ன வஸ்திரம்னா ஜரிகை வஸ்திரம், அதாவது பட்டினாலான வஸ்திரம், பட்டிலான ஒரு பட்டாடை அணிஞ்சிருக்கிறார். இந்த பட்டாடையில் வந்து ஸ்வர்ணாம் ஸ்வர்ணாம் பதிவ்யாம் இருக்கிறார். ஸ்வர்ணாம் பதிவ்யாம் பரையர் அப்படின்னா ஸ்வர்ணம்னா ஆடையில் வந்து சொர்ணம் இருக்குன்னா, தங்கம் இருக்குன்னா, தங்கம் வந்து ஜரிகையாக தான் இருக்க முடியும். தங்கத்தை போய் நம்ம உடம்புல ட்ரெஸ்ஸில் போட முடியாது இல்லையா? தங்கத்தை வந்து இழையாக எடுத்து அதில் வந்து ஜரிகையாக எடுத்து அதில் வந்து ஆடையிலே அந்த பட்டு பட பட்டு வஸ்திரங்களில் நம்ம அந்த வர தங்க இழைகளை அதில் வந்து சேர்த்துருவாங்க. அதுக்கும் ஜரிகைன்னு சொல்கிறது நமக்கு. அப்படிப்பட்ட தங்க இழைகளான ஜரிகைகளுடைய வஸ்திரங்களால் அவருடைய உடம்பு, அவருடைய இடுப்பு மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் இந்த இந்த ஸ்லோகம் சொல்லுது. இப்போ நான் வந்து இந்த ஒவ்வொரு வேர்ட் பை வேர்ட் மீனிங் சொல்கிறேன். ஸ்கந்த ஓ முருகப்பெருமானே, ஸ்வர்ணாம் பதிவ்யாம்பரை. ஸ்வர்ணான்னாக்கா தங்கமயமான ஜரிகை உடையன்னு அர்த்தம். பதிவ்யாம்பரைர் அப்படின்னா வஸ்திரங்கள், வஸ்திரங்களால் பாசமானா மறைக்கப்பட்ட, இந்த வஸ்திரங்கள் மறைக்குது. எதை மறைக்கப்பட்டதுன்னா அவருடைய இடுப்பை மறைக்கிறது. கடிம்பாவையே பாசமானாம் கடிம், கடிம்னாக்கான இடுப்பு. அந்த இடுப்பு என்ன, எப்படிப்பட்ட இடுப்பு? பாவையேன்னா நான் தியானம் செய்கிற இடுப்பு. உன்னுடைய இடுப்பை நினைத்து நான் தியானம் செய்கிறேன். சரி, அந்த இடுப்பில் என்ன இருக்குது அப்படின்னாக்கா கின் ஒரு வந்து ஒரு சோபமானம், சோபம் ரொம்ப அழகு மிகுந்த கிண்கிணி குணத் கிண்கிணி அப்படி ரொம்ப அழகோடு கிண்கிணி என்று ஒலி எழுப்பக்கூடிய ஒரு ஆபரணம் இருக்குது. அதுக்கு மேகலாபரணம்னு பேர். அந்த ஆபரணத்தை வந்து மிடியில் நம்ம சலங்கை மாதிரி கட்டியிருக்காங்க. அதை வந்து இது இதில் கட்டியிருக்காங்கன்னா லசத்தேம, லசத் ஹேமன்றாங்க. லசத் ஹேமன்னாக்கா ஒளிரக்கூடிய தங்கம், அதுவும் ப தங்கம், அங்கவும் தங்கம் தான். பட்டை என்னன்னா ஒரு பட்டை, அந்த பட்டையை வச்சு கட்டியிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த இடுப்பை நான் தியானம் செய்கிறேன் அப்படின்னாரு. முதல் பாடத்தை முதல் நேத்தி முதல் வர்ணனையில் பாதத்தை சொன்னார், இன்னைக்கு இடுப்பை சொல்கிறாரு. அது வந்து அழகான ஒரு வர்ணனை. இதில் வந்து முருகப்பெருமானுடைய முருகப்பெருமானே அழகு, முருகன்னா அழகு, அழகே வடிவமானவர். அவருடைய ஒவ்வொரு அங்கமும் அழகானது. அதில் வந்து இந்த அழ அழகுக்கு வந்து ஆபரணங்கள் அழகு கூட்டும் இல்லையா? இப்போ பெண்கள்லாம் ஆரணம் ஆபரணம் போட்டாங்கன்னா அழகாக இருக்கும். சில பேர் வந்து ஆபரணம் இல்லாமலே அழகாக இருப்பாங்க. இந்த ஆபரணங்கள் போட்டால் இன்னும் அழகுக்கு அழகு கூடும். இன்னும் சில பேருக்கு இந்த ஆபரணங்கள், சில ஆபரணங்கள் போட்டோம்னா அந்த ஆபரணங்களுக்கு அழகு கூடும்னு நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்தை பார்த்துருக்கோம். வந்து ஒரு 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 ஆபரணத்தை அணிவதனால் அணிபவர்களுக்கு பெருமை இல்லை, அந்த ஆபரணங்களுக்கு பெருமைன்னு சொல்லுவாங்க. அதே போல் மிருக முருகப்பெருமான் இந்த ஆபரணங்களை அணிவதனால் இந்த இடுப்பிலே அந்த மேகலா மேகலாபரணம், அந்த பட்டை, அதே மாதிரி இடுப்பிலே உள்ள இந்த வஸ்திரங்கள் தங்க ஜருகையினால் செய்யப்ப பின்னப்பட்ட அந்த வஸ்திரங்கள், பட்டாடைகள், இது எல்லாமே வந்து பெருமை அடையுது. அது அது தங்கத்தினால் செய்யப்பட்ட வஸ்திரம், கிண்கிணி என்று ஒளி எழுப்பக்கூடிய அப்படியே மிளிர்கின்ற மேகலாபரணம் எல்லாம் உயர்ந்தவை தான். ஆனால் அந்த உயர்ந்தவர்களுக்கு பெருமை எதனால்னா முருகப்பெருமானுடைய இடுப்பிலே அவங்க இருப்பதனால அந்த பெருமை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்முடைய ஜீவாத்மாக்களில் வந்து உயர்ந்தவர்கள் இருக்காங்க, சாதாரண மனிதர்கள் இருக்காங்க, தாழ்ந்தவர்கள் இருக்கிறாங்க. உயர்ந்தவர்கள் அவர் முருகப்பெருமானுடைய திருவடியிலே அங்கேயே கிடக்கிறாங்க. சாதாரண மனிதர்கள் முருகப்பெருமானை தியானம் பண்ணிகிட்டே இருக்காங்க. தாழ்ந்தவர்கள் முருகப்பெருமான் நினைக்காம கூட இருக்கலாம். ஆனால் முருகப்பெருமான் வந்து அவர் அவர் அவருக்கு வந்து டிஃப்ரென்ஸ் கிடையாது, வித்தியாசமே கிடையாது. அனைத்து பக்தர்களும் அனைத்து ஜீவராசிகளும் அவருக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த சேர்றவங்க தான் அவங்களோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஞானிகள், உயர்ந்த முனிவர்கள் அப்படிலாம் அவருடைய கதின்னு அங்கேயே கிடக்குறாங்க. அங்கே they they never move away from அவருடைய அந்த முருகப்பெருமானுடைய திருவடியிலேருந்து அவங்க விலகி வரமாட்டாங்க. ஆனால் சாதாரண மனிதர்கள் முருகப்பெருமானே தியா தியானம் பண்ணுவாங்க, அவருடைய அருள் தான் எல்லாம் வேணும்னு எல்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவர்கள் மற்ற உலக மாயையினால் ஏற்படக்கூடிய மற்ற உலக காரியங்களில் ஈடுபட்டிருப்பாங்க. ஆனால் இன்னும் ஒரு மட்டமானவர்கள் வந்து முருகப்பெருமான் அவரை வந்து நினைப்ப நினை எப்பயாவது நினைக்கலாம், நினைக்காமலும் இருக்கலாம், அப்படிப்பட்டவர்கள் இருப்பாங்க. ஆனால் அனைவரும் அனைவரையும் முருகப்பெருமான் எந்த விதமான வேறுபாடும் என்று இல்லாமல் ஆட்கொள்ளக்கூடியவர். ஏன்னா இந்த உள்ள பிரபஞ்சத்தையே ஆட்டி வச்சவன் சூரபத்மன். அந்த சூரபத்மனே வந்து அவனை வந்து எத்தனையோ நாள் கடும் போர் புரிந்து கந்த சஷ்டி அன்னைக்கு அவனை வெற்றி கொண்டான். வெற்றி கொண்டு அவனை இரண்டாக பிளந்து அவனுக்கு வந்து மரணம் கொடுக்கல, அவனை ஆட்கொண்டார். அவன் மரணிக்காமல் ஆட்கொண்ட பெருமையுடையவர் முருகப்பெருமான். இது வந்து அவருடைய கருணை வந்து சிவகருணை. சிவபெருமான் வந்து எவரை எல்லோரையும் ஆட்கொள்வார், அதே போன்று முருகப்பெருமானும் ஆட்கொள்ளக்கூடியவர். அப்போ அந்த கருணையை உடையவர் என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்னை நாடி வராதவர்களையும் இவர் நாடி போவார். அது வந்து நினைச்சா போகிறோம். நீ வந்து ஆறு படை வீடுன்னு தத்துவமே, ஆறாவது படை வீடு ஆடிய பழமுதிர்ச்சோலை தத்துவமே அதுதான். முருகப்பெருமானை தரிசிக்க நினைக்கணும்னா அஞ்சு தலங்களுக்கு பக்தர்கள் அவரே நாடி போகலாம். ஆறாவது தலத்திலே அவரை தரிசிக்க நாடி வர முடியாதவர்கள் இருக்கிற இடத்திலே முருகான்னு நினச்சா அங்கே முருகப்பெருமான் வந்துடுவார். ஆனால் முருகப்பெருமான் இருக்கிற இடம் ஒரு படை வீடு, அது ஆறாவது படை வீடு, அதுதான் பழமுதிர்ச்சோலை அப்படின்னு தத்துவம் நம்ம திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் அதை சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த அழகான ஆடைகளை அணிந்து நம்ம வந்து இப்போ ஒவ்வொரு அங்கமாக விஜ கா பாதத்தை பார்த்தோம். அப்புறம் அடுத்தது பா இன்னும் பின்னாடி வரும்போது அவருடைய மார்பகங்கள், அவருடைய கைகள், இதெல்லாம் பற்றி நம்ம விவரிக்க போகிறோம். அப்போ ஒவ்வொரு அவருடைய உடம்பினுடைய ஒவ்வொரு பகுதியிலும் அதில் வந்து நம்ம அந்த ஆபரணங்களை சொன்னாலும் அந்த ஆபரணங்கள் அனைத்தும் கருணையின் வடிவம், அவருடைய அருளின் வடிவம். அது வந்து எல்லாம் அது என்ன சொல்லுதுன்னா, நீ இவ்வளவு அழகான ஆபரணங்களை போட்டிருக்காரு, இவர் ஒளி கிண்கிணி என்று ஒலிக்கக்கூடிய மேகலை அணிஞ்சிருக்கிறாரு, பட்டாடைகள் மின்னுகின்றன, எல்லாமே மிளிர்கின்றன, இதையெல்லாம் நீங்கள் போய் அதை கண்டு மகிழுங்கள். அது வந்து நம்ம ஒரு இன்விடேஷன். இது இது முருகப்பெருமானுடைய அழகை விவரிக்கிறதே இப்படி, ஓ இவ்வளோ அழகுடையவரா, அவர் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை உள்ளத்திலே வர வள வளர்க்கணும். அதுதான் ஆதிசங்கர பெருமானுடைய எண்ணம்.
முருகப்பெருமானுடைய வர்ணிக்கிறது வந்து அவருக்கு அவரும் ஞானி, ஆதிசங்கரர் மிகப்பெரிய ஞானி. அவரும் இதெல்லாம் அவர் அவர் கண்ணால் மூணுனாலே அவர் கண்ணுக்கு தெரியும். ஏன்னா அவர் வந்து சிவபெருமானுடைய உருவம்னு சொல்லுவாங்க. அவர் கண்ணை மூடி முருகன் நினைச்சா முருகன் அவருக்கு முன்னாடி நிற்பார். ஆனால் இதெல்லாம் இவ்வளோ விளக்கமாக இப்போ இந்த இடையை பற்றி சொல்கிறாரு, இடையில உள்ள மேகலையை பற்றி சொல்கிறாரு, அந்த பட்டையை பற்றி சொல்கிறாரு, அவங்களோட ஆபரணத்தை சொல்கிறாரு, அதில் உள்ள ஜரிகைகளை சொல்கிறாரு. இதையெல்லாம் சொல்கிறாருன்னு சொன்னால் சாதாரண ஜீவராசிகளுக்கு சாதாரண ஜீவராசிகளுக்கு முருகனுடைய பெருமையை முழுதும் உணராதவர்களுக்கு, முழுதும் உணர்ந்தவர்கள் ஒரு பாதத்திலே அவர் அவருடைய பாதார விந்தங்களை நான் நேற்று போன பாடலில் பார்த்தோம் இல்லையா, இந்த அன்னங்கள் தாமரை மலரை சுற்றி தடாகத்திலே வருகிற மாதிரி அவர்கள் ஞானிகள் வந்து முருகப்பெருமானுடைய பாதத்திலே இருக்காங்க, அவங்கள பற்றி கவலை இல்லை. ஆனால் சாதாரண ஜீவராசிகள் சாதாரண ஜீ அவர்கள் வந்து முருகப்பெருமானுடைய உணர கருணையை உணர முடியாதுங்கிறதுக்காக இதை வந்து சொல்ல, இப்படிப்பட்ட அழகான முருகப்பெருமானை நீங்கள்லாம் சென்று தரிசிக்க வேண்டும், அவருடைய கருணைக்கு பாத்திரமாக வேண்டும், அவருடைய அருளை நீங்களாம் அடைய வேண்டும் அப்படின்னு இதை வந்து சொல்லியிருக்காரு. இதே மாதிரி தான் வந்து இதே நிலையில் வந்து நம்ம இப்போ நம்ம தமிழில் பார்த்திங்கன்னா அருணகிரிநாதர் அருணகிரிநாதர் வந்து எப்படி ஆதிசங்கர பெருமான் சுப்பிரமணியம் பாடியிருக்காரு. சுப்பிரமணியம் சுப்பிரமணிய bujangam முப்பத்தி மூணு ஸ்லோகம் தான். அருணகிரிநாதர் முருகனையே அவருடைய கதையெல்லாம் நமக்கு தெரியும், அது நமக்கு வேண்டாம். அருணகிரிநாதர் அழகாக பாடியிருக்கார். இதே மாதிரி அவர் அவருடைய அந்த ரூபத்தை வர்ணிக்கிறார். முருகனை ரூப எப்படி ஆதிசங்கர பெருமான் சுப்பிரமணிய புஜங்கத்திலே முருகனுடைய ரூபத்தங்களை ரூப லாவண்யங்களை வர்ணிக்கிறாரோ அதே மாதிரி ஒரு அழகான தமிழ் பாட்டில் வர்ணிக்கிறார் அருணகிரிநாதர் வர்ணிக்கிறார். அந்த பாட்டையும் சொல்கிறேன், கொஞ்சம் கேட்டுங்க. அதை வந்து முருகா நீ வந்து என் முன்னாடி வந்து நீ வந்து தரமாட்டாயான்னு கேட்குறார். உன்னுடைய தூப ரூப லாவண்யத்தை எனக்கு முன்னே காட்ட மாட்டாங்கிறார். எப்படி கூப்பிட்றாருன்னா, தண்டையணி வெண்டையங் கிங்கினி சதங்கையும், தண்டையணிந்த சதங்கையும் தன் கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன் பரிந்து இன் பவுரி கொண்டு நன் சந்தமுடு அணைந்து நின்ற அன்பு போல கண்டு கண்டுற கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்றன் முன் சந்தியாவோ அப்படின்னு பாடுறாரு. பாருங்க என்னென்னலாம் வந்து அருணகிரிநாதர் என்னத்தோட உங்கள் அப்பா கூட போய் நீ வந்து எல்லாம் தரிசனம்லாம் அப்பா காட்சியெல்லாம் கொடுத்த, நீ வந்து நீ எங் நாங்கள்லாம் வந்து பார்க்குறதுக்காக நீ இந்த கடம்பை போட்டு இந்த மகுடங்களையெல்லாம் போட்டு அந்த மலர்களை அணிந்து செம் கையிலே இந்த வேலும் சிந்து வேலை கண் அந்த வே அந்த வேலோடும் அப்புறம் கண்களும் பன்னிரெண்டு கண்களும் ஆறு முகங்களும் சந்திர நிறங்களும் கண் குளிர இதெல்லாம் பார்த்து என் கண் குளிருமாறு என் முன் நீ வந்து தோன்ற மாட்டாயா அப்படின்னு ரொம்ப ஆவலோடு ஆதங்கத்தோடு பாடுறார் அருணகிரிநாதர். அது வந்து சந்தத்தோடு பாடுறாரு. அழகான பாட்டு. தண்டையணி வெண்டையங்கிங்கினி சந்தையும் தன்கடல் சிலம்புடன் கொஞ்சவே இந்த பாட்டு. அதே மாதிரி இந்த ஆதிசங்கர பெருமானுடைய இந்த பத்தாவது ஸ்லோகத்தும் இந்த பாட்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பொருளோடு வரும். ஒரு அழகான ஸ்லோகம். மறுபடியும் இந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன், ஏன்னா சில விஷயங்களை நம்ம எத்தனை தடவை சொன்னாலும் நமக்கு அழுக்காது. அதே மாதிரி இந்த ஸ்லோ இந்த முருகப்பெருமானுடைய இடுப்பை வர்ணிக்கின்ற இந்த அழகான ஸ்லோகம் ஸ்வர்ணாம் பதிவ்யாம்பரை பாஸமானாம் க்வணத்கிங்கிணீ மேகலா சோபமானாம் லஸத்தேமபட்டேனவித்யோதமானாம் கடிம்பாவயேஸ்கந்ததேதீப்யமானாம் அப்படின்னு இந்த அழகான ஸ்லோகத்தை நீங்களால் மனப்பாடம் பண்ணுவோம். இதோட பத்து ஸ்லோகங்களை பார்த்து விட்டோம். அடுத்த பதிவில் அது பதினோராவது ஸ்லோகத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய கடாட்சமும் சிவபெருமானுடைய பேரருளும் குறைவில்லாது கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் சரவணபவாய நமக. சிவதாசன் ஜெகநாதன்.